ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ. ஓம் முருகப்பெருமான் திருவடியில் போற்றி. கூற்றை உதைக்கக்கூடியவர். ஏற்றி இருகாலும் ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும், காற்றை பிடிக்கும் கடற்கரை வரல. அது ஒரு நாள் செய்ய முடியாது. இது ஆசான் முருகன் தான் செய்யக்கூடும். அது லேசில் அடிச்சிடாதே, தொட்டுடாதே, அவன் சொல்கிறான் மூச்சு பிடிச்சிடாதே, செத்து தொலைஞ்சிருவான். யாராவது சொல்லி கொடுத்தா, yoga செஞ்சு கொடுத்தானா நிச்சயம் அவன் நம்மளை கொலை செய்ய போகிற அர்த்தம். ஆகவே அது போய் மாட்டிக்காதீங்க. ஆனால் வாசிக்கு தலைவன் முருகப்பெருமான் தான், ஞானத்துக்கு தலைவன் முருகன் தான். மரணமில்லா பெருவாழ்வு உண்டு என்று சொன்னால் அது முருகன் தான். அவ்வளவு பெரிய வல்லமை உள்ள ஆசான் நமது தமிழகத்தில் பிறந்திருக்கிறான். ஆஹா, தமிழண்டாவை இந்த கொடைக்கானலில் நான் போய் பார்த்தப்போ அற்புதமான ஆற்றல், அவ்வளோ பெரிய மகா தலைவன் நம்ம தமிழ்நாட்டில் பிறந்திருக்கான். அவ்வளோ பெரிய ஆற்றல், அவன் ஆசை பெற்றவன் தான். ஏன்னா இது கூட சொல்ல முடியாது. என்னய்யா இவ்வளோ பேர் இருக்கீங்க, இவ்வளோ பேர்த்து எவன் கொல்ல போறான்டா? ஐயோ, அவன் கருணை உள்ளவன் தான், அவனை ஏன் கொல்லணும்? அடே புரியலையப்பா. மனித வர்க்கத்தை கொண்டுகிட்டே இருக்கான், தினம் கொண்டுகிட்டே இருக்கான். சின்ன குழந்தைய கொல்றான், வயசான கொல்றான் யமன். அந்த பிள்ளை பிடிச்சி கட்டி போறான் அவனை. யார் எமனை பிடிச்சி கட்டி போறானே, எப்படிடா கட்டுறான் என்று முருகன் ராமலிங்க சாமி சொன்னானோ, மாணிக்க வாசகன் சொன்னான். அன்றைய ஒருத்தர்.